அன்பர்களே, இன்று சனிக்கிழமை, கார்த்திகை. இன்று முதல் நாம் பஞ்சத்வாரகா ஸ்தலங்களுக்கு போகிறோம். ஸ்ரீ கிருஷ்ணர் தொடர்புடைய துவாரகைகள் ஐந்து. துவாரகீஷ் என்னும் கோமதி துவாரகை, தாகூர் துவாரகை, பேட் துவாரகை ஆகியவை குஜராத் மாநிலத்திலும், ஸ்ரீநாத் துவாரகை, காங்கிரோலி துவாரகை ஆகிய இரண்டும் ராஜஸ்தான் மாநிலத்திலும் அமைந்துள்ளன. இவற்றை சேவிக்க ஏழு நாள் வேண்டும். எண்ணூறு கிலோமீட்டர் தொலைவிற்குள்ளே இந்த ஐந்து ஸ்தலங்களும் உள்ளன. முதலில் தாகூர் துவாரகை என்னும் கோவிலுக்கு செல்கிறோம். இந்த திருக்கோவில் அகமதாபாத்திலிருந்து தொண்ணூறு கிலோமீட்டர் தூரத்திலே அமைந்துள்ளது. டாகோர் என்னும் நகரம் கேதா என்னும் மாவட்டத்திலே அமைந்துள்ளது. அகமதாபாத்திலிருந்து சாலை வழியாக இந்த நகரத்தை நாம் அடையலாம். போட்டனா என்னும் கிருஷ்ண பக்தர் ஒவ்வொரு பௌர்ணமி என்றும் துவாரகைக்கு நடந்து சென்று தரிசிப்பது வழக்கம். வயது மூப்பு காரணமாக அவரால் நடந்து செல்ல முடியாத நிலை ஏற்பட்டது. அதனால் வருந்தி மாட்டு வண்டியில் சென்று வழிபட்டு திரும்பினார். அதுவும் அவராலே தொடர்ந்து செல்ல இயலாமல் போயிற்று. உடனே மனம் வருந்தி கிருஷ்ணரை வேண்டியபடி உறங்கினார். கனவில் தோன்றிய ஸ்ரீகிருஷ்ணர், போட்டனா, நீ கவலையை விடு, இனி உனக்காக டாக்கூரிலேயே நான் கோவில் கொள்கிறேன், அதனால் நீ என்னை இங்கேயே கண்டு தரிசிக்கலாம் என்று கூறி மறைந்தார். உடனே விழித்து பார்த்த போட்டனா தன் அருகில் ஸ்ரீ கிருஷ்ண விக்கிரகம் இருப்பதைக் கண்டு மகிழ்ந்தார். உடனே அங்கேயே பிரதிஷ்டை செய்து கோவிலை உருவாக்கினார். துவாரகையில் கிருஷ்ண விக்கிரகம் காணாது கண்ட ஆலய பூசாரிகள் டாக்கூர் வந்து அங்குள்ள கிருஷ்ண விக்கிரகத்தை தருமாறு போட்டனாவிடம் கேட்டனர். இறுதியாக அதன் எடைக்கு எடை பொன் கொடுக்குமாறு கூற போட்டனாவின் மனைவி தன் இரண்டரை கிராம் மூக்குத்தியை தராசில் வைக்க கிருஷ்ணரின் எடைக்கு அது சமமாகியது. அதனை பெற்றுக்கொண்டு சென்று விட்டார்கள். வேறு வழியின்றி துவாரகையில் கோவர்தன் வாவ் என்னும் கிணற்றின் படிக்கட்டுகளில் அதே மாதிரி விக்கிரகம் கண்டு அதனை அங்கு பிரதிஷ்டை செய்து விட்டார்கள். எடைக்கு எடை தங்கம் கொடுத்த இடம் டாகோரில் கோமதி காட் அருகே இன்றைக்கும் உள்ளது. போட்டனா ஆலயம் அமைக்க சிலர் எதிர்ப்பு தெரிவித்து அந்த விக்கிரகத்தை ஒரு குளத்தில் போட்டுவிட்டார்கள். போட்டனா வேண்டிட விக்கிரகம் தானாகவே வெளிவந்தது. உடனே அனைவரும் ஒன்று சேர்ந்து எழுப்பியதுதான் இந்த கோவில். இந்த கோவில் ஆயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி ரெண்டில் புனரமைக்கப்பட்டது. கிழக்கு மேற்காக நூற்றி அறுபத்தெட்டு அடி நீளமும் வடக்கு தெற்காக நூற்றி ஐம்பத்தி ஓரு அடி நீளமாகவும் கோமதி நதிக்கரையிலே அமைந்துள்ளது.
எட்டு அரைக்கோள கூரைகளும் இருபத்தி நான்கு கூம்பு கோபுரங்களும் உள்ளன. தொண்ணூறு அடி உயரமுடைய கூம்பு கோபுரம் மிகவும் உயரமானது, வெண்மை நிறமுடையவை. இந்த கோவிலுக்கு ஆண்டுதோறும் ஒரு கோடி பேர் யாத்திரையாக வருகிறார்கள். பங்குனி பௌர்ணமி முக்கியமான விழா நாள். அன்று மட்டும் இருபது லட்சம் பேர் இங்கு வந்து தரிசிக்கிறார்கள். கிருஷ்ண ஜெயந்தியும் இங்கு சிறப்பாக நடைபெறும். சைத்தன்யரும் பக்தை மீராவும் தரிசித்த தலம் இது. இங்கு கிருஷ்ணர் ரஞ்சோட் ராம்ஜி எனப்படுகிறார். மூன்றடி உயரம் உள்ளவர். இங்கு துலாபார காணிக்கை முக்கியமாகும். சபா மண்டபம், தரிசன மண்டபம், கருவறை என்று ஆலயம் அமைந்துள்ளது. நலமெல்லாம் தரும் தாகூர் துவாரகை ஸ்ரீ கிருஷ்ணரை வணங்கி நலம் பெறுவோமாக. ஓம் ஸ்ரீ கிருஷ்ணாய நமஹா.